அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி எட்டாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதினொன்று. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். தெளிவுரை: இச்செயல் செய்வதற்கு அருமையானது என்று சோர்ந்து விடாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கான பெருமையை முயற்சி உண்டாக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய் மற்றும் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உங்களின் திறமைகள் கவனிக்கப்படுவதால் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு மதிப்புமிக்க பொறுப்புகளும் வந்து சேரும். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். என்று சின்ன சின்ன வியாபாரம் செய்யும் சந்தை வியாபாரிகள், இட்லி கடை, இரவு டிஃபன் கடை இவர்களுக்கு இன்று நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் நன்கு நடக்கும். வேலைப்பளு அதிகம் இருக்கும். அதனால் சாப்பாடு தண்ணி கூட சரியாக சாப்பிட முடியாமல் உழைப்பீர்கள். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆனாலும் மனது தனிமையை தேடும். தொழிலில் பலரின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுப விரய செலவுகள் செய்யும் காலம். சஷ்டி அப்த பூர்த்தி, வளைகாப்பு, திருமணம், வீடு வாங்க, நகை, தங்க நகை, வெள்ளி சாமான் வாங்க இது போன்ற செலவுகளை செய்ய வேண்டி வரும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுதாகர், இந்து, முத்து, கிருஷ்ணா, அமுதா, அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், கீரை, பாகற்காய், கோவைக்காய், சுண்டல், பச்சை பயிறு, பட்டாணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.